ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி நான்காவது பாசுரம். வண்ணக் கருங்குழல் மாதர் வந்து அலர் தூற்றிட பண்ணிப்பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே கண்ணுக்கு இனியானை கான் அதர்கிடை காற்றின் பின் எண்ணற்கு அரியானை போக்கினேன் எல்லே பாவமே. வண்ணக் கருங்குழல் மாதர் வந்து அலர் தூற்றிட பண்ணிப்பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே கண்ணுக்கு இனியானை கான் அதற்கிடை கன்றின் பின் எண்ணற்கு அரியானை போக்கினேன் எல்லே பாவமே. கண்ணனை ரெண்டு விதமாக சொல்கிறார் பாருங்க. கண்ணுக்கு இனியானை அர்த்தமாக உங்களுக்கு, எண்ணற்கு அரியானை. கண்களால் பார்ப்போம் ரொம்ப ரமணீயமாக இருப்பான் கண்ணன். அதனால் கண்ணுக்கு இனியானை எண்ணற்கு அரியானை. இத்தன்மை இவனுக்கு இதுதான் தன்மை அப்படின்னு நிச்சயமாக சொல்ல முடியாது. அனிர்தேசிய வபுகு அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாம திருநாமம். அப்பிரமேயா, இவன் நம்முடைய பிரேமக்கெல்லாம் அப்பாற்பட்டவன்னு தான் எண்ணற்கு அணியானை. கண்ணுக்கு இனியான், அதே சமயத்தில் இருக்கு எண்ணற்கு அரியானை. அப்படிப்பட்ட கண்ணனை இப்பாடி எங்கும், இந்த ஆயர்பாடி எங்கும் பாடி இப்பாடி எங்கும்னு இருக்கா, இந்த ஆயர்பாடி எங்கும் பல செய்து பல தீம்புகளை செய்து, பல செய்துன்னு முதல் ரெண்டாவது விரலில் இருக்கும் பல செய்து ஆச்சா. வண்ணம் வண்ண கருங்குழல் மாதர் வந்து, வண்ணக்கருங்குழல் அழகிய கருத்த கூந்தலை உடைய ஆயர்பாடி பெண்கள் வந்து அலர் தூற்றி, அலர் தூற்றி பண்ணினா அலர் தூற்றி அலர் தூற்றிட அப்படின்னு இருக்கு. அலர்னா குறை சொல்கிறது, புகார் அளிப்பது, பழி சொல்லுவது. பழி தூற்றும்படியாக பண்ணி அவர்களை பழி தூற்றும்படியாக செய்து திரியாமே, இங்கும் அங்கும் தெரியாமல் இருக்கிறதுக்கோசரம் நான் என்ன பண்ணேன், கான் அதர் இடை காட்டு வழியிலே கன்றின் பின் கன்றுகளுக்கு பின்னால் அவைகளை மேய்ப்பதற்காக இந்த பெருமானை போக்கினேன் எல்லே பாவமே. அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்ணுக்கு இனியானை எண்ணற்கு அரியானை. ஆக அப்படி இருக்கிற தன்னுடைய பிள்ளையை அவன் என்ன பண்ண, இப்பாடி எங்கும் திரியாவே திரிய இப்பாடி எங்கும் இந்த ஆயர்பாடி முழுவதும் பல செய்து பல விஷமங்கள் செய்து, அதனால் மாதர் வந்து அலர் தூற்றிட பண்ணி, மாதர்கள் ஆய்ப்பாடி பெண்கள் வந்து கண்ணனை பற்றி பல பழிகளையும் பொய்களை தூற்றும்படியாக பண்ணி திரியாமை, இது மாதிரி அப்படி போகாமல் இருக்கிறதுக்கோசரம் திரிய ஒட்டாமல் இந்த இங்கேருந்து திரியாமல் இருக்கிறதுக்கோசரம் நான் என்ன பண்ணேன்? கானதர்கிடை காட்டு வழியிட கன்றின் பின் போக்கினேன் எல்லே பாவமே. அதான் அர்த்தம். பாசனம் படிக்கலாமா? வண்ணக் கருங்குழல் மாதர் வந்து அலர் தூற்றிட பண்ணிப்பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே கண்ணுக்கு இனியானை கான் அதர் இடை கன்றின் பின் எண்ணற்கு அரியானை போக்கினேன் எல்லே பாவமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.